இன்று கிருத்திகை. கவலைகள் நீங்க முருகனை மனதார வழிபடுங்கள். ஒவ்வொரு மாதத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொண்டால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை பெண்கள் கந்தனை பாலூட்டி வளர்த்ததால் அவர்கள் தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். கார்த்திகை பெண்களின் தாய்மையை போற்றும் விதமாக கார்த்திகை பெண்களின் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் கார்த்திகை பெண்களின் நாளான கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் இன்னல்கள் அனைத்தும் நீங்கும். அவ்வாறே இன்றும் முருக பக்தர்கள் கிருத்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகிறார்கள். அதிலும் ஒரு வருடத்தில் வரும் மூன்று கிருத்திகை தினங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை என இந்த மூன்று கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். கிருத்திகை நட்சத்திரத்தன்று அனுஷ்டிக்கப்படுவது கிருத்திகை விரதமாகும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளில் இருந்து முருகப்பெருமான் தோன்றினார். இந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பாலூட்டி வளர்த்தனர். முருகப்பெருமான் முருகப்பெருமானை சரவண பொய்கையில் இருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் அளித்தார். சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்று பெயர் பெறுவான் என்றும், உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்றும் வரமளித்தார். விரதம் இருக்கும் முறை. முருகனின் அருளாற்றல் கிடைக்கும் கிருத்திகை தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்களை சாற்றி தீபம் ஏற்றி காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில் முருகன் படத்திற்கு நெய்வேத்தியம் படைத்து தீபமேற்றி வழிபடவும். கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து வணங்க வேண்டும். மேற்கண்ட முறையில் முருகனை கிருத்திகை தினத்தில் வழிபட்டு முடித்ததும் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. மேலும் கோவிலுக்கு வெளியே இருக்கும் ஏழை மக்களுக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் போன்றவற்றை இத்தினத்தில் அன்னதானம் செய்தால் மேன்மை ஏற்படும். பின்னர் வீட்டிற்கு சென்று பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை முடிக்க வேண்டும். கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் அனைத்து ஆசிகளையும் அனைவரும் பெறுவோம். ஓம் சரவணபவ.